அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மறுமை நாள் நெருங்குவதற்கு முன்பாக இந்த செயல்கள் எல்லாம் நடக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்னெச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே 7061வது ஹதீஸாக நபி தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குழப்பங்கள் தோன்றுதல். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாள் நெருங்கும் போது காலம் சுருங்கிவிடும், செயல்பாடு அமல்கள் குறைந்து போய்விடும், மக்களின் உள்ளங்களில் பேராசையின் விளைவாக கஞ்சத்தனம் உருவாக்கப்பட்டுவிடும், குழப்பங்கள் தோன்றும், அப்போது அறியாமையில் நிலவும் கல்வி அகற்றப்பட்டுவிடும், ஹர்ஜ் பெருகிவிடும் என்று கூறினார்கள். அப்போது மக்கள், இறை தூதர் அவர்களே, அது என்ன ஹர்ஜ் என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொலைகள் பெருகிவிடும் என்று பதிலளித்தார்கள்.